இப்போ நான் சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஃபால்ட்டாக வந்து மேனுவலாக கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் எர்த் ஃபால்ட்டு கொடுக்குறேன். அதாங்க நம்ம எர்த்தை ரிமூவ் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே ரெட் லைட் மட்டும் தான் எரியுது. அப்போ வந்து எர்த் ஃபால்ட்டு இது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அப்போ க்ரீன் லைட் மட்டும் எரிஞ்சது அப்படின்னு என்ன ஃபால்ட் அப்படின்னா நியூட்ரல் ஃபால்ட்டு இது. அப்போ இதுவும் நமக்கு வந்து ஃபால்ட் வந்து டிடெக்ட் பண்ணிட்டோம், இது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இப்போ நான் சுவிட்சை ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், நான் வந்து இன்சர்ட் பண்ணிட்டேன். அதாவது நியூட்ரலை வந்து இன்சர்ட் பண்ணிட்டேன். திரும்ப நான் செக் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வந்து எல்லாமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஏசி லைன் ஃபால்ட் டிடெக்டர். அதாவது வந்து நம்ம வீடுகளில் வந்து ஃபேஸ் கட் ஆகிருக்கா, நியூட்ரல் கட் ஆகிருக்குதா, இல்லை வந்து எர்த்து கட் ஆகிருக்குதா, இல்லை ஃபேஸ் நியூட்ரல் வந்து ரிவர்ஸில் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து நிறையா வழிமுறைகள் இருக்குது. நம்ம ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணலாம், நம்ம டெஸ்ட் லேம்ப் வச்சு செக் பண்ணலாம். இந்த மாதிரி நமக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. இப்போ அது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சிம்பிளான மெத்தடு. இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எலக்ட்ரிக்கல் நாலேஜ் இல்லாட்டாலும் நமக்கு கொஞ்சம் அதை பற்றி ஒரு புரிதல் இருந்தால் போதும். இதை வச்சு நம்ம ஈஸியாக செக் பண்ணிடலாம். இந்த டிவைஸ் பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். வாங்கிட்டு நான் செக் பண்ணி பார்த்தேன், நல்லா இருக்குதா, இருந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இது நல்லா இருக்குது. இந்த டிவைஸ் நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ நான் செக் பண்ணது வந்து உங்களுக்கு லைவாகவே நான் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது வந்து நம்ம எலக்ட்ரிஷியன் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. இப்போ வீடுகளில் நம்ம வந்து வயரிங் பண்ணியிருக்கிறது நல்லா இருக்குதா, எதுவும் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ வயரிங் பண்ணிட்டு போயிருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபுல் நாலேஜ் இருக்காது, ஏதோ வேலை பழகிட்டு அவங்க அரைங்குறையாக வயரிங் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்க வந்து கரெக்டாக நமக்கு பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்கிறத நம்ம இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ இந்த டிவைஸ் நம்ம செக் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இதுதான் அந்த டிவைஸ். அது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ அதிலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதாவது இந்த இண்டிகேட்டர் வந்து நம்ம 3 இண்டிகேட்டிங் லைட் இருக்குது. இந்த லைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து ரெட்டும் க்ரீனும் எரிஞ்சது அப்படின்னு சொன்னால் ஃபேஸ், நியூட்ரல், எர்த் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது, ப்ராப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா எர்த் ஃபால்ட் வந்துருச்சு அப்படின்னா ரெட் கலர் மட்டும் எரியும். அடுத்து நியூட்ரல் ஃபால்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் க்ரீன் கலர் மட்டும் எரியும். அடுத்து ஃபேஸ் நியூட்ரல் வந்து ரிவர்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள், ரெட்டும் எல்லோவும் இருக்கும். இப்போ பவர் இல்லை அப்படின்னு சொன்னால் எந்த இண்டிகேட்டரும் எரியாது. இப்போ இதை நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த டிவைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது, ஒன்றும் கிடையாது. நம்ம 3 பின் ஜாக்கெட் இருக்குது பாருங்கள், அதில் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிட்டாலே இது போதுமானது. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. யார் வேணாலும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து நம்ம டேரெக்டாகவே வந்து நம்ம இந்த 3 பின் ஜாக்கெட்டில் வந்து இன்சர்ட் பண்ணி பார்த்துடலாம். ஆனால் இதை இன்சர்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா என்ன ஃபால்ட் இருக்குன்றது நமக்கு தெரிஞ்சிடும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து என்ன ஃபால்ட் வருது அப்படின்னு சொல்கிறத நம்ம வந்து மேனுவலாக க்ரியேட் பண்ணணும். இப்போ வந்து அதாவது எர்த் ஃபால்ட் வந்து க்ரியேட் பண்ணணும், அடுத்து நியூட்ரல் ஃபால்ட்டு க்ரியேட் பண்ணணும், அடுத்து ஃபேஸ் நியூட்ரல் வந்து ரிவர்ஸ் க்ரியேட் பண்ணணும். இந்த மாதிரி இருக்கிறனால நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள்.
இந்த மாதிரி வந்து ஒரு 3 பின் ஜாக்கெட் நான் எடுத்துருக்கிறேன். அதை வந்து எடுத்துகிட்டு பின்பக்கம் வந்து நான் இப்போ வயர் கனெக்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த 3 பின் ஜாக்கெட்டில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மேலே உள்ளது வந்து எர்த்து, இதில் ரைட் சைடு இருக்கிறது வந்து ஃபேஸு, இந்த பக்கம் லெஃப்ட் சைடு வந்து நமக்கு வந்து நியூட்ரலு. இதில் அப்படியே நம்ம திருப்பி பார்க்குறோம் அப்படின்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே நமக்கு வந்து மாறி வரும். அதாவது திருப்பிக்கிட்டு நம்ம பார்க்குறப்ப பாருங்கள், நமக்கு லெஃப்ட் சைடில் வந்து ஃபேஸ் வரும், ரைட் சைடு நியூட்ரல் வரும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எர்த் ஒயர் கனெக்ட் பண்ணுறது. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெட் கலர் ஒயர் அப்படின்னு சொல்கிறது வந்து ஃபேஸ் ஒயரு, இந்த பிளாக் அப்படின்றது நியூட்ரல் ஒயரு, இந்த ப்ளூ வந்து எர்த் ஒயரு. இப்போ இதில் வந்து நம்ம அந்த டிவைஸை வந்து நம்ம ஃபிட் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள் தான் பாருங்கள், ஒன்றும் கிடையாது. இந்த நம்ம எர்த் ஃபால்ட், அதாவது நம்ம எலக்ட்ரிக்கல் ஃபால்ட் டிடெக்டர் இருக்குது பாருங்கள், இதை வந்து நான் அதில் இன்சர்ட் பண்ணுறேன் இந்த 3 பின் ஜாக்கெட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா இன்சர்ட் பண்ணியாச்சு. இதில் இன்சர்ட் பண்ணிட்டேன். இப்போ வச்சுட்டு நான் வந்து நம்ம செக் பண்ணலாம். இப்போ நம்ம வச்சாச்சு. இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாருங்கள், இப்போ ஒயர் வந்து நம்ம கனெக்ட் பண்ணுறோம். இப்போ எர்த் ஒயர் வந்து நான் கனெக்ட் பண்ணுறேன் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட் வந்து நியூட்ரல் ஒயரும் கனெக்ட் பண்ணுறேன். அடுத்து வந்து ஃபேஸ் ஒயர் வந்து கனெக்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒயர்கள் வந்து தனித்தனியாக வச்சு கனெக்ட் பண்ணுறப்ப ஒரு ஒயரை கனெக்ட் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு ஒயரை வந்து நம்ம முனையை வந்து தொடக்கூடாது. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாருங்கள், இப்போ வந்து நம்ம சுவிட்செல்லாம் கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ கனெக்ட் பண்ணிவிட்டு ஒயரும் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். இந்த சுவிட்ச் போர்டு அப்படின்னு சொல்கிறது என்னோடய ஒர்க் டேபிளில் உள்ளது. அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபேஸ் நியூட்ரல் எர்த் அப்படின்னு சொல்கிறது ப்ராப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து சுவிட்ச் ஆன் பண்ணி அதை கன்ஃபார்ம் பண்ணிடலாம். இப்போ நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோம். ஆன் பண்ணோன்னு பாருங்கள், ரெட்டும் க்ரீனும் எரியுது. அப்போ ரெட்டு க்ரீன் லைட் எரிஞ்சது அப்படின்னு சொன்னால் இந்த சுவிட்ச் போர்டு வந்து கரெக்டாக இருக்குது. அதாவது ஃபேஸ் நியூட்ரல் எர்த் அப்படின்னு சொல்கிறது அதாவது பொசிஷனில் கரெக்டாக இருக்குது. இதில் எதுவும் ஃபால்ட்டும் க்ரியேட் ஆகலை அப்படின்றது நமக்கு தெரியுது. இப்போ நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணுறோம், ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டு லைட் எரியும். அதாவது வந்து க்ரீனும் ரெட்டும் எரிஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஃபால்ட்டாக வந்து மேனுவலாக கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் எர்த் ஃபால்ட்டு கொடுக்குறேன். அதாவது எர்த் ஒயர் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். இங்கே தான் இருக்குது, மேலே தான் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நான் சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெட் லைட் மட்டும் எரியுது. அப்போ ரெட் லைட் மட்டும் எரிஞ்சது அப்படின்னு சொன்னால் இதில் வந்து எர்த்து வந்து ஃபால்ட்டாக இருக்குது, எர்த்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் அர்த்தம். இப்போ அதுக்கு பாருங்கள், நம்ம எர்த்தை ரிமூவ் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே ரெட் லைட் மட்டும் தான் எரியுது. அப்போ வந்து எர்த் ஃபால்ட்டு இது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இப்போ நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறேன். திரும்ப நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இப்போ எர்த்தை வந்து நான் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ கனெக்ட் பண்ணிவிட்டு நியூட்ரல் வந்து ரிமூவ் பண்ணுறேன். இது ரொம்ப கவனமாக இருக்கணும், யாரும் இந்த மாதிரி செஞ்சு பார்க்காதீங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
இப்போ வந்து நம்ம நியூட்ரலை ரிமூவ் பண்ணிட்டோம். நியூட்ரல் வயரை ரிமூவ் பண்ணிவிட்டு எர்த்தும் ஃபேஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். இதில் தெரியும் உங்களுக்கு. இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம் என்ன ஃபால்ட் வருது அப்படின்னு பாருங்கள். இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். இப்போ ஆன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் லைட் மட்டும் எரியுது. அப்போ க்ரீன் லைட் மட்டும் எரிஞ்சது அப்படின்னு என்ன ஃபால்ட் அப்படின்னா நியூட்ரல் ஃபால்ட் இது. அப்போ இதுவும் நமக்கு வந்து ஃபால்ட் வந்து டிடெக்ட் பண்ணிட்டோம். இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறேன். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், நான் வந்து இன்சர்ட் பண்ணிட்டேன். அதாவது நியூட்ரலை வந்து இன்சர்ட் பண்ணிட்டேன். திரும்ப நான் செக் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வந்து எல்லாமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. இப்போ நமக்கு வந்து எல்லாமே ஃபால்ட்டெல்லாம் செக் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நீ ரிமைனிங் ஒரே ஒரு ஃபால்ட் வந்து நமக்கு செக் பண்ண வேண்டியிருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னால் ஃபேஸ் நியூட்ரல் வந்து ரிவர்ஸில் வர்றதை வந்து நம்ம செக் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த நியூட்ரல் ஒயரை எடுத்துட்டேன் நான். இப்போ ஃபேஸ் ஒயரையும் எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், இந்த ஃபேஸ் ஒயர் எடுத்து நியூட்ரலை வந்து கனெக்ட் பண்ணுறேன். இப்போ இந்த நியூட்ரல் ஒயர் எடுத்து ஃபேஸில் வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். அதாவது ரிவர்ஸ் பண்ணியாச்சு. ஃபேஸ் இருக்க வேண்டிய இடத்துல வந்து நியூட்ரலை கொடுத்துட்டு நியூட்ரல் இருக்க வேண்டிய இடத்துல ஃபேஸ் ஒயர் கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ நான் ஆன் பண்ணுறேன் பாருங்கள் என்ன ஃபால்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது என்னென்ன லைட் எரியுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதாவது ரெட்டும் எல்லோ எரியுது. அப்போ ரெட்டும் எல்லோ எரிஞ்சது அப்படின்னு சொன்னால் என்ன ஃபால்ட் அப்படின்னு சொல்லிட்டு இதில் பாருங்கள். இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் லைன் அண்ட் நியூட்ரல் ரிவர்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து நமக்கு தெரியுது. இப்போ நம்ம பவர் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா பாருங்கள், எது எந்த லைட்டுமே எரியாது. அப்போனா வந்து சப்ளை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் திரும்ப வந்து எல்லாமே சரி பண்ணி விட்றேன் பாருங்கள். இப்போ வந்து நான் எல்லாமே வந்து ப்ராப்பராக கனெக்ட் பண்ணிட்டேன். அதாவது வந்து நியூட்ரலுக்கு நியூட்ரலு, ஃபேஸ் இருக்க வேண்டிய இடத்துல ஃபேஸு, எர்த்துக்கு வந்து எர்த்து நான் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ வந்து ரெட்டு க்ரீன் ஆகுது. அப்போ வந்து எல்லாமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆல் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த டிவைஸ் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிம்பிளானது தான். வீடுகளில் வந்து நம்ம எலக்ட்ரிக்கல் ஒர்க் பார்க்க போகிறோம் அப்படின்றப்ப நம்ம செக் பண்ணி பார்க்கலாம், ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதாவது சுவிட்ச் போர்டு ஓப்பன் பண்ணி நம்ம வந்து ஒவ்வொரு டிவைஸும் வச்சு செக் பண்ண தேவையில்லை. இப்போ நம்ம வீடுகளில் உள்ளவங்களே நம்மளே செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வீடுகளில் செஞ்சுருக்க வயரிங் வந்து ப்ராப்பராக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாருங்கள், நம்ம சேனலில் இருக்கிற மெம்பர்ஸ் வந்து நிறையா பேர் வந்து எனக்கு நிறையா இன்ஃபார்ம் பண்ணலை. அதாவது வந்து மெம்பராக வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க சேனலில், எனக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணலை, நான் பார்த்தேன். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணியிருக்க மெம்பர்லாம் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணிடுங்க வாட்ஸ்அப்பில். ஏன்னா நீ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நான் வந்து ஃப்ரீயாக வந்து கிளாஸ் எடுக்க போகிறேன் மெம்பர்களுக்கு மட்டும். என்ன அப்படின்னா, நம்ம சில விஷயங்கள் வந்து யூடியூப்பில் வீடியோவில் சொல்ல முடியாது. அதனால் வீடியோ இல்லாமல் ஆன்லைனில் வந்து வாட்ஸ்அப்லேயே நான் கிளாஸ் எடுக்க போகிறேன் மெம்பர்களுக்கு. அதனால் யாராவது மெம்பர் இன்னும் ஜாயின் பண்ணலை, இன்னும் விருப்பம் இருக்குது அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஜாயின் பண்ண மெம்பர்ஸ் வந்து எனக்கு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணிடுங்க. நான் கிளாஸ் எப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.